வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த மார்கழி மாதத்தில் வரும் 30 நாளுமே பெண்கள் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தவறாமல் இந்த ஒன்றை மட்டும் செய்தாலே போதும், நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் தீர்ந்து செல்வம் சேரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த ஒரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க வீடியோவை மிஸ்ஸே பண்ணாம பாத்திரலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறைவனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளை டிசம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த மார்கழி மாதம் துவங்குது. இந்த மார்கழி மாதத்தில் 30 நாளுமே இந்த ஒரு விஷயத்த பெண்கள் தவறாமல் செய்யணும். செய்தா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கி செல்வம் சேரும் அப்படிங்கிறது உண்மை. நாளை துவங்க இருக்கும் இந்த மார்கழி மாதம் 30 நாளுமே காலையில கோலம் போட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கும் தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்தை மனசார நமஸ்காரம் செஞ்சுக்கலாம். அந்த தீபத்தை நமஸ்காரம் செய்த பிறகு ஒரு வெற்றிலை எடுத்து அந்த வெற்றிலையின் மேல மஞ்சள் பிள்ளையார், நாட்டு மருந்து கடையில மஞ்சள் பொடி கிடைக்கும், அந்த சுத்தமான மஞ்சள் பொடியை வாங்கிட்டு வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த வெற்றிலை மேல அந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்து அதற்கு அழகா ஒரு குங்கும பொட்டு வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு 2 அருகம்புல், அருகம்புல் ரொம்பவே சுலபமாக கிடைக்கும், அந்த அருகம்புல்லை பறித்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இருபுறமும் வைத்துவிட்டு அதுக்கப்புறம் என்ன மலர் நம்ம கிட்ட இருக்கோ அந்த மலரை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். விநாயக பெருமானே, இந்த மாதம் முழுவதுமே நான் இந்த பிரார்த்தனையை செய்கிறேன், என் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையெல்லாம் நீங்க பெற்று செல்வம் ஏதாவது வகையில சேர்ந்து அந்த கடனை தீர்க்குவதற்கும் என் வாழ்வில் செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கும் வழி கொடுங்க விநாயகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு விநாயக பெருமானுக்கு ஒரு நைவேத்தியம், அது எது வேணாலும் இருக்கட்டும், காலையில முதன் முறையாக காய்ச்சும் பால் நைவேத்தியமாக வைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல 2 கல்கண்டோ பேர்ச்சம்பழமோ இல்ல வெள்ளை கட்டியோ எது நம்மளால முடியுதோ அதை விநாயக பெருமானுக்கு மனசார நினைத்து அதை நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு விநாயக பெருமான மனசார வேண்டிக்கலாம். நாளையிலிருந்து தொடர்ந்து 30 நாளும் இதை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பதை கண்கூடாகவே உணரலாம்.
தினமுமே இந்த மஞ்சள் பிள்ளையாரை புதியதாக பிடித்து வைக்கணும். இன்னைக்கு பிடித்து வைத்தோன்னா நாளைக்கு மறுநாள் அதை தண்ணியில கரைச்சிட்டு செடிகள்ல ஊத்தலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கம் இருந்ததுன்னா அதை தேய்த்து குளித்து விடலாம். மறுநாள் மீண்டும் அதே மாதிரி புதிதாக மஞ்சள் தூள் எடுத்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து புதிய அருகம்புல் வைத்து பிரார்த்தனை செய்விக்கலாம். இதை தினம்தோறும் தவறாமல் இந்த பூஜையை சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து கொண்டே வர வர சில தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்ததுன்னா அன்னைக்கு தவறுச்சுன்னா கவலையே பட வேண்டாம். விநாயக பெருமான மனசார நினைச்சுக்கிட்டே அவை போதும். விநாயகர் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து அருள்வார். முடிந்தவரை 30 நாளும் இதை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை நீங்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்போடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம aanmeegam Tamil YT YouTube channel நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.